அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது அறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதை நெஞ்சில் நெருப்பு. நடந்து கொண்டிருக்கிறான் தனியனாய். இனிமைக்கான அல்ல, இஃதன்றி வேறு இல்லை என்பதால். கால்கள் கடுக்கின்றன, களைப்பு மேலிடுகிறது. பயணம் போதும் என்று கூறிட முடியாத நிலை அவனுக்கு. அவன் நடந்து தீர வேண்டியவன். அஃதன்றி வேறு அலுவல் ஏதும் அவனுக்கு இல்லை. எங்கு செல்கிறாய் என்று கேட்பார் இல்லை. தங்கிவிட்டு போகலாம் என்று அழைப்பார் இல்லை. அவன் தனியன், நடந்து தீர வேண்டியவன். ஊர்ந்திடுவனவும் ஓரிடம் நாடும், பறந்திடுவனவும் பச்சை தேடும். இவன் மனிதன், நடந்து கொண்டு இருக்கிறான். தன் இருப்பிடம் நோக்கி அல்ல, இவன் இருந்ததனைத்தும் இழந்தவன், தனியன். இவனுக்கு நடந்திடுவதன்றி வேறு அலுவல் இல்லை. தனியன் தனது என்பதோர் இருப்பிடம் நாடி நடப்பவனும் அல்ல. எனினும் ஒரு இடம் உண்டு, அவன் உள்ளம் அறியும். அது இன்று உள்ள நிலை யாதோ? உருவம் கெட்டுள்ளதோ? அடியோடு இலாது போயிற்றோ? அவன் அறியான். நடந்த வண்ணம் இருக்கிறான். கடுங்காற்றும் சில வேளை பெருமரங்களை தழுவி ஓய்வு பெறும். இவனோ தங்க இடம் காணான், தனியனாய் நடக்கின்றான். எங்கு என்று கேட்டிடின் என்ன உரைப்பானோ? அவன் நடையில் ஆற்றல் இல்லை, அகமகிழ்ச்சி காட்டிடும் அறிகுறிகள் ஏதும் இல்லை. நின்று வழி தேடி தனியனாய் நடக்கின்றான். எங்கு என்று கேட்டிடின் என்ன உரைப்பானோ? அவன் நடையில் ஆற்றல் இல்லை, அகமகிழ்ச்சி காட்டிடும் அறிகுறிகள் ஏதும் இல்லை. நின்று வழி தேடி மேற்செல்லும் போக்கும் இல்லை. நடக்கின்றான், நடப்பதற்கே பிறந்தவன் போல். பேழை இல்லை, ஏழை அவன். எடுத்தேக ஏதுமில்லை. நெஞ்சம் தனில் மட்டும் யாதுளதோ, அளவேது வேறு வகை யாதோ எவரறிவார்? வட்டமிடும் புள்ளினமும் வளைந்தேகும் பாம்பினமும் இரை தேடி தரமுண்டு பொந்திலுள்ள மற்றதற்கும் எடுத்தேகும். இவன் கொண்டு செல்வதேதுமில்லை, பெறுவார் இலை போலும். வேல்விழியால் தனைக்கான நீண்ட நெடுவழியில் வந்தவனா? இல்லையே. கால் கடுக்க நடந்திடினும் கண்கள் கவிபாடுமன்றோ? எதைதனை கண்டிடினும் எழிலாலையன்றோ காண்பான். இதழோரம் அழகொழுகும். இவனோ ஏதும் எனக்கில்லை என்றுரைக்கும் பார்வையுடன் என் வேலை நடப்பதுதான். எங்கு என்று கேட்பது ஏன் என்றென்றோ கூறுவான் போல் ஏகியபடி உள்ளான்.
தனி வழியே செல்வோரை தாக்கிப் பொருள் பறிக்கும் கள்வனோ இவன்? இல்லை. கள்வனெனில் சுற்றும் முற்றும் பார்ப்பான், சூது நிறை கண்ணினாய். இவன் கண்களோ நீரற்ற கடல் போல, இவன் நடையோ குறியற்ற நிலை காட்டும். இவன் அலுவல் யாதுமில்லை, நடப்பதன்றி. எனவே நடக்கின்றான். காலை கதிரொளியும் சதிராடி பின் சீறித் தழலாகி தகித்தது எனினும் பொழியும் வியர்வைதனை பொருட்படுத்தி பொழில் தேடி நின்றானோ, பூங்காற்று பெற்றானோ? இல்லை, நடக்கின்றான், நிற்கவில்லை. தருக்கள் கண்டன, தடுத்து நிறுத்தவா செய்யும்? கொளுத்திடினும் கொட்டிடினும் நாம் நின்று சகிக்கின்றோம். இவனோ நம்மை விட பொறுமை குணமுடையான். பொடிமணலும் நெருப்பாகி பாதம் பொறித்துவிடும் போதினிலும் நடக்கின்றான், நடக்கின்றான். நாட்டம் வேறு ஏதும் இல்லை என்றெண்ணி பேசின இலைவாயால் ஒவ்வொன்றும். இதனையும் அவன் காணவில்லை. தனியனாய் நடக்கின்றான். இருபுறமும் பெருவெளியே, எங்கும் ஊர் அரவல் இல்லை. மாடும் மனையும் மகிழ்ந்திருக்கும் மக்களும் வாழ்ந்திடும் இடம்தான் ஊர். அது எங்குள்ளதோ? இங்கு இவன் காண்பதெல்லாம் கரும்பு கழனி பல. உழைப்பால் உருமாறி ஒரு பயனை தந்தன. ஒரு நாளில் காடாக மேடாக இருந்த இடம் உருவான வளம் காட்டும் வயல் கண்டான். உழைப்பை அளித்திட்ட உத்தமரை மட்டும் காணோம். மனை திரும்பும் மாட்டினுக்கு மணியுண்டு ஒலி செய்ய. அவன் செவியில் விழுந்ததெல்லாம் பெருமூச்சு, பேய்க்காற்றின் இரைச்சல், வேறில்லை. நெடுந்தொலைவில் உள்ளது ஊர். அங்கு செல்லும் முன் இருள் படரும். தேடி பயனில்லை. முன்னர் ஒரு ஊர் கண்டான். விளக்கொளியும் சிரிப்பொளியும் நிரம்பியதோர் ஊர்தான். எனினும் வா வா நீயா என்று கண்களிலே களிப்பின் ஒளி காட்டி பேச்சில் பாசம் குழைத்து அழைத்தவர் எவரும் இல்லை. கண்டான் பலரை, பலரும் கண்டனர், அவ்வளவே. எனவே நடந்தான் மேலால். நமதல்ல இந்த இடம் என்றெண்ணி நடந்திடுவோர் பலருண்டு வகை வகையாய். தொட்டிலே விட்டு வந்த மொட்டு தன் உச்சி மூந்திட்டால் பட்டு துயர் அத்தனையும் பறந்தோடி போகும் என்ற எண்ணம் கொண்டவள் இதோ எதனையும் நோக்காமல் எவரிடமும் பேசாமல் எண்ணம் துணை நிற்க வண்ண முகம் சேர ஓட்டம் பெருநடையாய்ச் செல்கின்றாள் வீடு நோக்கி.
ஈராண்டுகளுக்கு முன்பு இவளே வீடு நோக்கி நடந்திடும் வேளையிலே கன்னம் சிவந்திருக்கும், காதல் கண்களில் இருக்கும். தாயாக நிலை அப்போது. காண்போம் அவரை என்று செல்கின்றாள் வேகமாய்த்தான். வழியில் அறிந்தோர் தமை கண்டு சின்ன இடையுடையாள் அன்ன நடை நடந்து மெல்லச் செல்வேன் என்று பொய்யை புகழ்கின்றாள். புதுச்சுவைக்கு ஏங்கும் அவள். இன்று அஃதன்று அவர் அளித்த இன்பப் பெருக்கு தொட்டிலிலே பெற்றெடுத்த குழவி காண பெருமாட்டி போகின்றாள். கற்றை குழலில் இழுத்து கன்னத்தையும் சுவைத்து என்னென்னவெல்லாமோ செய்திடுமே என் மகவு. கட்டித்தங்கம் உருக்கி கல் இழைத்து சரடு ஆக்கி கழுத்தில் அணிந்தாலும் காணும் களிப்பு பெரிதோ. பிஞ்சுக்கரம் கொண்டு என் மகவு கழுத்தை பின்னி பிடிக்கையிலே என்னை வந்தடையும் இன்பம் எதிலேதான் உண்டு? கூறீர் என்றன்றோ கேட்கின்றாள் ஏந்திழையாள் தாயாகி. இத்தனை பெரும் பாரம் ஏனோ இவன் தலையில் என்றெண்ணும் நெஞ்சினர் இருப்பர் இரண்டொருவர். அங்காடி சென்றிடலாம், ஆங்கு இதனை விற்றிடலாம், பாங்காக குடும்பம் நடத்தி பொருள் பெறலாம் என்பதே அவன் எண்ணம். அந்த நல்லெண்ணத்தால் அவனுக்கு மாமலையும் சிறுகடுகாம். நடக்கின்றான் எதிர்பார்த்து, நடக்கின்றான் பலன் காண. சொட்டும் வியர்வையை துடைத்திடும் போதும் நெஞ்சிலே தேன் சொட்டுகள் வீழ்கின்றன. அவன் இல்லத்தில் அன்புக்கரசியுள்ளாள், பெற்றோரும் இருக்கின்றார், பெருமிதம் கொண்டோராய். அவன் அதை எண்ணுகிறான். அலுப்பும் எழவில்லை. இதோ நடந்தேகும் இவனும் மானிடனே என்றாலும் அன்பை அளித்திடவோ ஆங்கதனை பெற்றிடவோ அப்பா வந்தார் என்று அருகிருந்து கூறிடவோ ஆறா முன்பு உண்ணச்சொல் என்று அழைக்கும் ஆரணங்கோ அவன் செல்லும் இடம் இல்லை. அஃதில்லா இடம் இடமா? ஆகவேதான் அவன் நடக்கின்றான், நடக்கின்றான் நெடுவழியில். அவன் கரத்தில் ஊன்றுகோல் உள்ளது. ஆயினும் தள்ளாடித்தான் நடக்கிறான். ஏன்? ஊன்றுகோல் வலிவானது, கரம் வலுவிழந்து இருக்கிறது. அலுப்பு, களைப்பு. அந்நிலையில் ஊன்றுகோலை தூக்கிக் கொண்டு போகிறான். பொருளின் தன்மை பயன் தருவதாக இருப்பினும் உடையவன் அதனை பயன்படுத்தும் வகை உடையோனாக இருத்தல் வேண்டுமே. யாழை எடுத்தேறும் பழுதடைந்த காதினனைக் காணின் என் சொல்வோம்? ஏழை இளமை எழில் பெற்றிருந்தது. பயன் என்ன? கோல் உண்டு, ஊன்ற அல்ல.
நடக்கின்றான் அதையும் தாங்கி. எங்கும் வயல்வெளி. செந்நெல் மணிகள் சிரித்திடும் மங்கையென ஆடி ஒலி கிளப்பி அழகழகாய் உள்ள வயல். இன்னும் சிலவற்றில் எட்டே வயதுதான் எழில் இது. இனி இவளும் சிற்றாடைகளைத் தெரிந்து சேலை தேடிடும் வேளை. செப்புச் சிலையன்றோ என்று மகிழ்ந்துரைப்பர் கழலாடும் சிறுமி கண்டு. அஃதே போல் பயிரும் பக்குவமாய் வளர்ந்து கதிர்காட்டி நிற்கும் நிலை. இத்தனையும் உழைப்பின் பயன். இவ்வளவும் உடைமை என்று கூறிடும் உரிமை பெற்றோர் உழைத்து உரு கொடுத்த உத்தமரோ? இருந்திருப்பின் இவ்வுலகில் சண்டையும் சச்சரவும் தானொழிந்து சாந்தம் தழைத்து இன்பம் நீதியால் நிலை பெற்று பொங்குமன்றோ? வட்டமிட்டு வந்தன பறவைகள். கதிர்களை கொத்தித் தின்றன, கொண்டும் சென்றன. கவன் வீசி துரத்த காவலாட்கள் இல்லை. கன்னியர் ஆங்கிருந்து ஆலோலம் பாடி அப்பறவைகளை அரட்டவும் இல்லை. பறவைகள் களவாடி தின்றுவிட்டு காணீர் எம் வீரம் என்று காற்றில் ஆடி நின்ற பயிர்க்கூட்டம் நோக்கி சொல்லும் பான்மை போல கீச்சு கீச்சென்று ஒலி எழுப்பிச் சென்றன. கண்டனன் இதனை தலை கவிழ்ந்து கொண்டனன். களவாடி பிழைக்கும் புள்ளினம் கவன் கற்களுக்கன்றோ இரையாகும் ஓர் நாள். புள்ளினம் அதனை அறியாமல் தென்னங்கீற்றினிலே ஊஞ்சலாடி மகிழ்கின்றன. ஏன்? களவு குற்றம் என்ற உணர்வு இல்லை. ஆனால் மனிதன் அதுபோல் அல்லவே. களவு தவறென்று காலமெல்லாம் பிறர் குழைக்கும் பேராசானாகவன்றோ பெயர் பெற்று விளங்குகின்றான். பேராசான், உம் பேர் ஆசான் போலும் பிறர்க்கு. முன்னம் நடந்ததனை சின்னஞ்சிறு குருவி செய்ததனை கண்டந்த வழி நடப்போன் எண்ணினன். எண்ண நெஞ்சம் குமுறிற்று. நீர்த்துளிகள் கண்களிலே. களவு செய்திட்டான். தடுத்தவனை கண்ட துண்டமாக்கி விட்டான். கருத்து கெட்டதனால் கடுங்கோபம் மூண்டதனால் தடுத்து பொருள் பறித்தான் தன்தாள் வீழ்ந்த முதியோனை. தூக்கிச் செல்பவன் நான், பொருளுக்கு உடையோன் என் ஆண்டை. அடித்துப் பறிக்காதே, பொருள் போயின் அலைக்கழிப்பான் என் வாழ்வை என்று அழுது கூறி நின்றான் ஐம்பதாண்டு கிழவன். உன் பொருளும் அல்லவென்று உரைத்த பின்னும் என்னை தடுத்தல் முறையல்ல, போ போ என்று இடிச்சிரிப்பினூடே சொல்லி பொருளை இழுத்துச் சென்றான் ஓர் நாள். தாழ் பற்றியதை அம்முதியோன். பின்னர் கோரம், கொடுமை, கொலை. கொட்டிற்று குருதி. ஆவியற்றதால் வீழ்ந்தான் கிழவோன். கையிலே பொருள், காலடியிலே பிணம். பொருள், களவு, அதைத் தொடர்ந்து கொலை. சுற்றும் முற்றும் பார்த்தான். உடல் அல்ல, உள்ளம் நடுங்கிற்று. எங்கோ வெகு தொலைவில் எவனோ குரல் எழுப்பி இசையாக்கப் பார்க்கின்றான். இங்கு இவன் செவிக்கு அதுவே தேள், பாம்பு, பெரு நெருப்பு. இப்பக்கம் அப்பக்கம் என்று அறிய இயலா நிலை. எனவே எப்பக்கம் பாய்ந்தோடி தப்புவது என்ற கிளி. இன்னும் ஒரு இரத்த பலியோ? சீச்சி, இதயம் தாங்காது. அவனும் முதியவனாக இருப்பானோ? இல்லை, ஐயையோ, அச்சம் நுழைந்திட்டால் பழுதும் பாம்பாகும். ஓடுகிறான், ஓடுகிறான், பொருளும் போட்டுவிட்டு. எவர் துரத்தி வந்தாலும் என் வேகம் என்னை காக்கும் என்று கூறுவான் போல் எடுத்தான் கடுவேகம். தெந்தினம் பாடினவன் வந்தான் எதிர்ப்புறத்தில். வேறொரு புறம் பாய்ந்து வேல் தப்ப ஓடிடும் ஓர் வேங்கை போல ஓடினான். தெந்தினம் பாடினவன் ஓடினவனை துரத்தி பிடிக்கவில்லை. ஓடினவனை பாடினவன் காணவே இல்லை. பாடினவனுக்கு கண்ணில்லை. பாவம், அவன் குருடன். அவன் மட்டுமே குருடன். ஓடினவன் இதை உணரவில்லை. அச்சம் அவனை குருடாக்கிற்று. இப்போது மட்டுமா அவன் குருடன்? சேச்சே, தாழ்பணிந்து நின்றவனை கொன்றானே, அப்போது கடுங்கோபத்தால் கண்கள் குருடாகிப் போனவன்தான். அன்று ஓடினவன் பிறகு அந்த பக்கத்திலேயே ஒரு நாளும் ஒரு இடத்திலும் தங்கினவன் அல்ல. ஓடிக்கொண்டே இருந்தான், ஒளிந்து ஒளிந்து. வழியெல்லாம் படுகுழி போல் தோற்றமளித்தன அவனுக்கு. பெற்றோரை காணவும் அச்சம். குகை, புதர், வெளி இவைகளில் இருப்பான். எங்கும் சில நேரம் மட்டும். பிறகோ கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற கிளியா? அதுதான் முதலில். பிறகு அது அல்ல. அவன் கண்களில் தாழ்பணியும் கிழவன் வாள்பட்டு கீழே வீழ்ந்த காட்சி தெரிந்த வண்ணம் இருக்கிறது. கண்களை மூடிக்கொள்கிறான் இருக. எனினும் கிழவன் தெரிகிறான். கண்ணீர் பொழிகிறான். காலடி வீழ்கிறான். இரத்தம், பிணம், கொலை. ஓடுகிறான், ஓடுகிறான், கிழவனை விட்டுவிட்டு. அந்த முதியவனோ விடாமல் இவனை துரத்துகிறான். எத்துணை வேகமாக ஓடியும் எங்கெல்லாம் சென்று ஒளிந்து கொண்டும் பயனில்லை. கொலையுண்ட கிழவன் இவன் எதிரில் வந்து வந்து நிற்கிறான். என் வழியே நான் சென்றேன், நீ தடுத்தாய், என்னை கொன்றாய். இனி உன் பொருள் நானானேன், உன்னை விட்டு எங்கு போவேன் என்று கேட்கிறான் முதியவன். ஓடியபடி இருக்கிறான் கொலை செய்த கொடியோன். அவனை விரட்டிய வண்ணம் இருக்கிறான் அந்த முதியவன்.
களமொன்று கண்டான். அதில் அடைக்கலமும் பெற்றான். கண்காணா சீமைக்கெல்லாம் சென்று கடுமையாக உழைத்தான். அலுத்துப் படுத்தாலோ அவன் எதிரில் வந்து நிற்பான் பொருளை பறிகொடுத்து கொலையுண்ட அக்கிழவன். பொங்கும் கடலாகும் இவன் மனமும். இங்கென்ன குறை உனக்கு? உண்டிக்கா உடையனுக்கா உல்லாசம் தரவல்ல எதற்கும் தான் என்ன குறை? ஏன் இந்த சோக நிலை என்றெல்லாம் கேட்டிடுவார் களமுள்ள தோழரெல்லாம். நீண்ட பெருமூச்சின்றி வேறென்ன பதில் உரைப்பான்? சித்தம் குழம்பிற்று என்பார். பித்தனே என்றுரைப்பார். மெத்த உழைத்ததனால் நோய் கொண்டான் என்பர் சிலர். அத்தனைக்கும் ஆம் என்பான். நெஞ்சில் ஆழ பதிந்திருந்த அந்த ஒரு செய்தி மட்டும் அவன் எவர்க்கும் உரைத்ததில்லை. தள்ளாடும் வலி உண்டு என்பதனால் இவனை நாம் இங்கு கொண்டு வந்தோம். இவனோ கருத்து குகந்தவனாய் ஆகிவிட்டான். இனி இங்கு இவன் இருத்தல் வீண் பாரம் என்றுரைத்து அனுப்பிவிட்டார் எங்கேனும் செல்க என்று. சென்றான். கிழவன் வந்து நின்றான். கண்ணீர் பொழிவான். கரத்தால் துடைப்பான். கண்ணீரே இரத்தமாக இருக்க காண்பான். ஓடினான். முடியவில்லை. நின்றான். கால்கள் தாமாக நடந்தன. நடந்து கொண்டே இருக்கிறான். பால்வழி கடுவழி எங்கும். ஊர் கண்டால் ஓடுகிறான். கதிர் குலுங்கும் வயல் கண்டால் கண்ணீர் பொழிகிறான். கண்ணீரை துடைக்கிறான். இரத்தச் சிகப்பு காண்கிறான். நெஞ்சிலே பெரும் சுமை. அது நெருப்பாகி தகிக்கிறது. பாரம். இறக்கி வைக்க இடமில்லை, வழியில்லை. சுமந்தபடி நடக்கிறான். நடந்து கொண்டே இருக்கிறான். இதோ பார், பித்தன் போகிறான் என்பர் சிறுவர்கள். பிடித்தடைத்து போடலாகாதோ என்று கேட்கின்றனர் பெரியவர்கள். பாவம், அவன் பித்தன் என்றாலும் பிழையேதும் செய்யாதான். சிறு பூச்சியை கூட இம்சிக்க மாட்டான். நல்லவன் என்கிறார்கள் பெண்கள். நல்லவனாம், நான் நல்லவனாம் என்று கூறி கதறி மண்டையை கீழே போட்டு மோதிக்கொள்கிறான். ரத்தம் ஒழுகுகிறது. துடைத்துக் கொள்கிறான். சிகப்பை காண்கிறான். துடிக்கிறான். நடக்கிறான். நடந்து கொண்டே இருக்கிறான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.